இணையத்தமிழ் மாநாடு, இணைவோம் ஒரு மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மருத்துவர் லலிதா சுவாமிநாதன். நான் மதுரை மருத்துவக் கல்லூரியில் பயின்றேன். இந்தியாவில் மருத்துவராக பணியாற்றிவிட்டு பின்னர் அமெரிக்காவில் குடியேறி இங்கு மேற்படிப்பு முடித்து இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவராக வேலை செய்துவிட்டு விருப்ப ஓய்வு பெற்று இப்போது சிகாகோவில் வசித்து வருகிறேன். இணையமும் தமிழும் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கம் மூலமாக பலர் இணையம் நம் வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கத்தை வெவ்வேறு கோணங்களிலிருந்து மிகச் சிறப்பாக கூறினார்கள். நான் இணையமும் மருத்துவமும் என்ற தலைப்பில் இணையம் எவ்வாறு மருத்துவத்துறையில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது, நோயாளிகளுக்கும் மருத்துவருக்கும் எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை பற்றி பேசினேன். தொலைத்தொடர்பு மருத்துவம், மருத்துவ தகவல்களை பெறுதல் என பல வழிகளில் இணையம் மருத்துவத்துறையில் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது என்பதை பகிர்ந்து கொண்டேன். அதேபோல் மற்ற அறிஞர்கள் இணையமும் தமிழ் மொழியும் என்ற தலைப்பில் இணையம் தமிழ் மொழிக்கு ஆற்றி வரும் மகத்தான பங்களிப்பை பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். தமிழ் மொழியின் வளமை, அதன் இலக்கியம், கலாச்சாரம், வரலாறு என அனைத்தையும் இணையம் உலகெங்கிலும் பரப்பி நல்ல பணி செய்து வருகிறது. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் அதன் எதிர்காலத்திற்கும் இணையம் ஒரு தவிர்க்க முடியாத கருவி என்பதை அவர்கள் தெளிவாக உணர்த்தினர். இணையம் வெறும் தகவல் பரிமாற்ற ஊடகமாக மட்டுமல்லாமல் நம்மை ஒருங்கிணைக்கும் பாலமாகவும், அறிவை வளர்க்கும் களமாகவும், கலாச்சாரத்தை பாதுகாக்கும் அரணாகவும் விளங்குகிறது. இது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உலகளவில் அறிவை பகிர்ந்து கொள்ளவும் நம்முடைய தனித்துவம் மிக்க கலா கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. இத்தகைய முக்கியமான தலைப்புகளில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட இந்த நிகழ்வு நம் அனைவருக்கும் ஒரு புதிய பார்வையை வழங்கியுள்ளது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைத்து அமைப்பாளர்களுக்கும், என்னை தொடர்பு கொண்ட சகோதரி தென்மொழிக்கும், கலந்து கொண்ட அறிஞர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இணையம் மேலும் பல நன்மைகளை நமக்கு வழங்கட்டும். நம் அறிவு வளரட்டும், வாழ்க்கை சிறப்படையட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் தேன் தமிழ் வணக்கம். உலக தாய்மொழி நாள் வாழ்த்துக்கள். தந்தை ஹேன்ஸ் ரோவர் தன்னாட்சி கல்லூரி மற்றும் தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் இணைய தமிழ் என்னும் பொருண்மையிலான இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கம்பன் தமிழும் கணினி தமிழும் என்கின்ற நூலில் கவிஞர் நா. முத்துநிலவன் அவர்கள் கணினியில் வளரும் தமிழ் என்று ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரையில் இயல், இசை, நாடகத் தமிழ் என்று முத்தமிழாக வழங்கப்பட்டு வந்த தமிழ் எப்படி கலைத்தமிழ், அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று படிப்படியாக வளர்ந்திருக்கின்றது என்று குறிப்பிட்டிருப்பார். அதில் உலகம் முழுவதையும் இணைப்பதனால் இணையம் என்று அழகாக அழைக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருப்பார். அப்படியாக இன்று நாம் அனைவரையும் இந்த இணையத் தமிழ் கருத்தரங்கம் இணைத்திருக்கின்றது. அந்த கட்டுரையில் அவர் தகவல் தெரிந்திருப்பதுதான் வெற்றிக்கான ரகசியம் என்று குறிப்பிட்டிருப்பார். ரெண்டாயிரத்தி மூன்றில் அவர் அப்படி எழுதியது எனக்கு வியப்பளிக்கின்றது. ஏனென்றால் இன்று தகவல் சார்ந்துதான் உலகம் இயங்கி வருகின்றது. டேட்டா அனாலிட்டிக்ஸ், டேட்டா இன்ஜினியரிங் என்று அத்துணை தொழில்நுட்ப வளர்ச்சி. அதற்கேற்றாற்போல தமிழ் மொழியும் தன்னை தகவமைத்து கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இணைய தமிழில், இணையத்தில் தமிழில் என்னென்ன வளர்ச்சி இருக்கின்றது என்று பரிமாறிக்கொண்டு மகிழவும், இன்னும் என்னென்ன வளர்ச்சி நாம் செய்ய வேண்டி இருக்கின்றது என்பதை கலந்து கலந்து உரையாடி செயல்படவும் இந்த கருத்தரங்கம் உறுதியாக பயன்படும் என்று நம்புகின்றேன். இணையத்தில் நீச்சல்காரன் அவர்கள் முதன் முதலாக தமிழில் எழுத்துப்பிழை திருத்தி, ஒற்றுப்பிழை திருத்தி, ஏன் பேச்சு என்கின்ற தானியங்கியையும் கூட உருவாக்கியிருக்கின்றார். அவரைப் போல இன்னும் பலரும் தமிழ் சார்ந்து இணையத்தில் தமிழ் வளர்க்க பல வகைகளில் செயல்பட்டு வருகிறார்கள், வருகிறோம். தமிழில் பல இணையத்தில் மின்னிதழ்கள், வலைத்தளங்கள், நூல் நூலகங்கள் என்று நிறைய இருக்கின்றன. இன்றைய செயற்கை நுண்ணறிவும் கூட தமிழில் நிறைய வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவும் இயற்கை மொழி செயலாக்கமும் என்கின்ற தலைப்பில் நானும் கூட உரையாற்றி இருக்கின்றேன். இப்படி வளர்ந்து வரும் காலச்சூழலுக்கு ஏற்ப, தொழில்நுட்பத்திற்கேற்ப தமிழ் மொழியும் வளர்ந்து வருகின்றது என்பதனை பகிர்ந்து கொண்டு மகிழவும், இன்னும் இன்னும் தமிழ் வளர்ச்சிக்கான செயல்பாடுகளை எடுத்துச் செல்லவும் அழகான பொருளுள்ள ஒரு கருத்தரங்கமாக இந்த கருத்தரங்கம் அமையும். இதனை நடத்தும் தமிழ் அறிஞர்கள், பேராசிரியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும், இதில் கலந்து கொண்டிருக்கும் மாணவர்கள், பேராசிரியர்கள், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் ஒரு மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள். பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.
தமிழ் நாடு போம் வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத்தமிழ் பன்னாட்டுக் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை வாருங்கள். இணைவோம் மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. இணைவோம் மனம் நாடு. வாருங்கள், தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள், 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 தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.